இருக்கோம். புதுக்கோட்டையிலேருந்து மெட்ராஸ் கிளம்பியாச்சு. என்னடா வரும்போது ஒரு பேக் இருந்துச்சு, இன்னொரு பேக் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஜாமான்லாம் கொடுத்து விட்ருக்காளுங்க. ஆமாம், சமயபுரம் டோல்கேட்டு கிட்டே வந்துட்டோம். ராயல் காஃபின்னு போட்டிருக்கோம். நூற்றி இருபது ரூபா சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அன்லிமிட்டெடு. வந்து தளபதி கொடியேற்றினார்ல, அங்கே இருக்கும் விக்கிரவாண்டியில். தெரியுதா உங்களுக்கு? நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கோம். புதுக்கோட்டையிலேருந்து மெட்ராஸ் கிளம்பியாச்சு. என்னடா வரும்போது ஒரு பேக் இருந்துச்சு, இன்னொரு பேக் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஜாமான்லாம் கொடுத்து விட்ருக்காளுங்க. ஆமாம், இதெல்லாம் நம்ம வந்து சென்னை போகிறோம். மாமா வந்து மத்தியானம் இவனுக்கு வந்து ஆஃபீஸு, அவன் முகேஷ் வந்து அவருக்கு வந்து இன்றைக்கி லைப்ரரி. அந்த ஷார்ட்ஸ்லாம் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். அப்புறம் போயிட்டு நம்ம எங்கே சாப்பிட போகிறோம் எல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். சரி வாங்க போகலாம். காய்ஸ், இப்போ வந்து நம்ம சமயபுரம் டோல்கேட்டு கிட்டே வந்துட்டோம். இதுதான் சமயபுரம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun.
Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உளுந்தூர்பேட்டை டோல் தாண்டி நிற்கிறோம். ஆக்சுவலாக வந்து இது மெட்ராஸ் போகிற ரூட்டு. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. வெறும் நூற்றி இருபது ரூபா தான், அன்லிமிட்டெடு. மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், அப்புறம் ஒரு ஆம்லேட் வாங்கினேன். வெறும் நூற்றி இருபது ரூபா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. நல்லா இந்த ஒரு கிராமத்து மசாலா அரைச்ச மாதிரி இருக்கும் சாப்பாடு. சென்னையிலேருந்து வரீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். நம்ம சென்னையில் சாப்பிட்றதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம மசாலாலாம் சூப்பராக இருக்கும். இங்கே தான் சாப்பிட்டு அந்த ஹோட்டலில் காட்டுறேன் பாருங்கள். மணி இப்போ வந்து மூணு ஆயிடுச்சு. பத்தரை மணி கிளம்புனது. இது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உளுந்தூர்பேட்டை டோல் டோல்லேருந்து சென்னை போகிற வழி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலு இது பார்த்தீங்க, சின்ன ஹோட்டல் தான். ராயல் காஃபின்னு போட்டிருக்கோம். நூற்றி இருபது தான் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அன்லிமிட்டெடு. ஓகே சங்க சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் காட்டுற அதே பாருங்கள். ரொம்ப கிளைமேட் ஒரு மாதிரியே தான் இருக்குது.
நீங்கள் புதுசாக அந்த சேனல் யாருன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ணிட்டு ஆள்னு கொடுங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா படூர்னு காட்டுது. அதை தாண்டி தான் சென்னை போகிற வழியில செங்குறிச்சின்னு காட்டுது. அதை தாண்டி வந்து உளுந்தூர்பேட்டை வரும். டோல்கேட் முன்னாடியே வருமா என்னன்னு தெரில. இப்போ நம்ம இருக்கிற லொக்கேஷன் வந்து படூர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கிராஸ் பண்ணும்போது சேந்தமங்கலமாக என்னமோ வரும், அதை தாண்டி படூர் வரும். அந்த லொக்கேஷன் தான் காட்டுது. அது அப்படியே லெஃப்ட் சைட்லேயே இருக்குது ஹோட்டலு, சென்னை போகிறவங்க.
Two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop.
guys உங்களுக்கு தளபதி கொடியேற்றினார்ல அங்கே இருக்கும் இருக்கிற தெரியுதா உங்களுக்கு? நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
ஐம்பது வேணுமா அறுபது வேணுமா? ஆ, ஐநூறு எடுத்து ஒரு ஜீரோ கட் பண்ணு. ஏன்னா மார்க்.